பிப்ரவரி 22 முதல் மார்ச் 10 வரை மாபெரும் மலிவு விற்பனை. சிறுவர் ஆடைகள் அனைத்தும் கிளியரன்ஸ் தள்ளுபடியில். புது டிசைன் லெஹங்கா, பிரைடல் சாரீஸ், மாப்பிள்ளை சூட்ஸ், வேஷ்டி செட் மற்றும் மேட்சிங் கலர்ட் ஷர்ட் வேஷ்டி செட்ஸ் அனைத்தும் மிக மலிவு விலையில் உங்கள் கோபுரா ஞானத்தில். Rheinische Straße 54, 44 137, Dortmund.
Emthamizh காட்சி ஊடகம் தொடர்பாக காண்கின்ற வேளைகளெல்லாம் எமது அபிமானிகள் தங்கள் கருத்துக்களை பரிமாறி வருகின்றார்கள். நாங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்றோம், உங்கள் செய்திகளை நாள்தோறும் பார்த்து வருகின்றோம் என்றெல்லாம் எமக்கு கூறுகின்ற பொழுது உண்மையில் மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. தொடருங்கள் இந்த சேவையை, இதுபோன்ற தரத்தை நிலைநாட்டி செல்லுங்கள் என்றெல்லாம் ஆலோசனைகளை நேரடியாக வழங்குகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். மிக்க நன்றி. Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் 5 முதல் 8ஆம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. ஜெர்மனியில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி, டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
என் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் இனி வாகனங்களில் இருந்து நீங்கள் புகை பிடித்தால் தண்டம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். அது தண்டனைக்குரிய குற்றமாக மாறப்போகின்றது.
வாகனங்களில் புகைப்பிடித்தலை தடை செய்வதற்கு ஜெர்மன் அரசாங்கம் உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வாகனம் ஒன்றுக்கு மற்றவர்கள் பிரயாணம் செய்யும் பொழுது இந்த புகைப்பிடித்தலினால் அவர்கள் பாதிப்புக்கு உள்ளாகலாம் என்ற காரணத்தினால் இவ்வாறு சட்டவிரோதமான செயற்பாடில் ஈடுபட்டால் 3000 யூரோக்களை வரை தண்டன பணமாக அறவிடுவதற்கு ஜெர்மன் அரசாங்கம் உத்தேசித்து வருவதாக ஜெர்மனியின் பத்திரிகையானது செய்தி ஒன்றில் தெரிவித்திருக்கின்றது. ஏற்கனவே France மற்றும் இங்கிலாந்து போன்ற நாடுகளில் இந்த விடயமானது நடைமுறையில் உள்ளதாகவும் இந்த செய்தியை வெளியிட்டுள்ள பத்திரிகையானது தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக France நாட்டில் இவ்வாறு வாகனங்களில் பிரயாணம் செய்யும் பொழுது புகைப்பிடித்தலில் ஈடுபட்டால் 135 யூரோக்கள் மற்றும் இங்கிலாந்து, வேல்ஸ் போன்ற நாடுகளில் 60 யூரோக்கள், குறிப்பாக 15 வயதுக்கு குறைந்தவர்கள் சேர்ந்து பிரயாணம் செய்யும் பொழுது இந்த நடைமுறை உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றது. வாகனங்களில் பிரயாணம் செய்யும் பொழுது வாகனங்களில் பிரயாணம் செய்கின்ற மற்றவர்களுக்கு இந்த புகைப்பிடித்தலால் சுவாச கோளாறு மற்றும் பல கோளாறுகள் ஏற்படுகின்ற காரணத்தினால் வெகு விரைவில் சட்டம் ஒன்று வரலாம் என்றும் இந்த செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டுசல்டோர்ஃப் நகரத்தில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இது பற்றிய விவரங்கள் இப்பொழுது.
இன்றைய தினம் டுசல்டோர்ஃபில் உள்ள முக்கிய வைத்தியசாலை ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டொன்றை போலீசார் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யூனிவர்சிட்டி கிளினிக்கும் டுசல்டோர்ஃப் என்ற வைத்தியசாலையில் 34 வயதுடைய நபரானவர் அந்த வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கின்ற வைத்தியர் ஒருவர் மீது தாக்குதல் நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்வதற்கு ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த 34 வயதுடைய நபரானவர் வைத்தியரை நோக்கி கத்தியை நீட்டியதாகவும் இவரை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்காக வைத்தியசாலை நிர்வாகம் போலீசாருடைய உதவியை நாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்தலத்துக்கு விரைந்த போலீசார் இந்த 34 வயதுடைய நபரிடமிருந்து கத்தியை பறிப்பதற்கு முயற்சி செய்ததாகவும் இதன் முன்னோட்ட நடவடிக்கையாக இவர்கள் மின்சாரத்தை பாய்ச்சியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மின்சார பாய்ச்சிய நடவடிக்கையானது பலனளிக்காத பட்சத்தில் போலீசார் இவரை நோக்கி இவரது காலில் துப்பாக்கியால் சுட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபரானவர் ஏற்கனவே பிடியாணை ஒன்றின் மூலம் போலீசாரால் தேடப்பட்டு வந்த நபர் என்று பின்னர் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. Germany நாட்டில் இப்பொழுது தேர்தல் நடைபெறுவதற்கான பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த தேர்தல் காலத்தில் வெளிநாட்டவர்களே குறிவைக்கப்பட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் வெளிநாட்டவர்கள் விமானத்தில் நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது பற்றிய விவரங்களை இப்பொழுது Velum Mayilum Ramakrishnan அவர்கள் வழங்குகிறார்.
Germany யில் தேர்தல் நெருங்குகின்ற வேளையில் அகதிகள் விடயம் மற்றும் வெளிநாட்டவர்கள் விடயம் பேசுபொருளாக இருந்துள்ள நிலையில் நேற்று தினம் Germany யின் ஒரு மாநிலமான நீடர்சக்சன் மாநிலத்தின் தலைநகரமான ஹனோவரிலிருந்து ஈராக் நாட்டிற்கு ஒரு விமானம் ஒன்று சென்றிருக்கின்றது. அதாவது ஜெர்மன் நாட்டிற்கு ஈரான் நாட்டிலிருந்து வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு நிராகரிக்கப்பட்ட அகதிகள் மற்றும் குற்றவியல் செயலில் ஈடுபட்டதாக கருதப்படுகின்ற ஈராக் நாட்டைச் சேர்ந்தவர்கள் தனி விமானத்தில் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது மொத்தமாக இந்த விமானத்தில் 47 பேர் இருந்ததாகவும், இதே வேளையில் குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடாத ஜெசீடர் என்று சொல்லப்படுகின்ற இனத்தைச் சேர்ந்த அகதிகள் கூட ஈராக்குக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலங்களாக ஈராக், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கும் சிரியாவிற்கும் குற்றவியல் அகதிகளை நாடு கடத்துவதற்கு அரசாங்கம் உத்தேசித்துள்ள நிலையில் தற்பொழுது இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இதே வேளையில் வெகு விரைவில் ஜெர்மன் நாட்டிலிருந்து ஆப்கானிஸ்தான் நாட்டினுடைய தலைநகரமான காபூலுக்கும் குற்றவியல் செயல்களில் ஈடுபட்ட அகதிகளை திருப்பி அனுப்புவதற்கு ஜெர்மன் அரசாங்கமானது உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் நான்சி ஃபேசர் அவர்கள் அண்மையில் ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கும் வெகு விரைவில் நிராகரிக்கப்பட்ட குற்றவியல் செயலில் ஈடுபட்ட அகதிகள் திருப்பி அனுப்பப்படுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு இது இருக்க, Germany யில் அகதிகளுக்கு ஆதரவாக இயங்குகின்ற புரோ அசூல் என்ற அமைப்பானது ஹனோவர் விமான நிலையத்தில் தமது ஆதரவாளருடன் சேர்ந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சாதாரண குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடாத அகதிகளை கூட ஜெர்மன் நாட்டு அரசாங்கமானது ஈராக்குக்கு திருப்பி அனுப்புவதாக இவர்கள் கூறி இந்த ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி உலகச் செய்திகள்.
உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுடைய நடைபெற்று வருகின்ற போரை போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்காக ரஷ்யாவுடைய வெளிநாட்டு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் மற்றும் அமெரிக்காவுடைய வெளிநாட்டு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ அவர்கள் சவுதி அரேபியாவின் தலைநகரமான ரியாட்டில் சந்தித்து பேச்சுவார்த்தை ஒன்றை நடத்துவதற்கு உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்க, இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெறுவதற்கு முன்னமே ரஷ்யாவின் வெளிநாட்டு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், ஏற்கனவே ரஷ்ய இராணுவத்தினால் உக்ரைனில் கைப்பற்றப்பட்ட பிரதேசத்தை தாம் எப்பொழுதும் எவ்வாறாயிருந்தாலும் உக்ரைனிடம் திருப்பி கையளிக்க மாட்டோம் என்றும் கூறியிருக்கின்றார். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே உக்ரைனுக்கும் மற்றும் ரஷ்யாவுக்கும் இடையே நடைபெற்று வருகின்ற போர் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடைபெறவுள்ள நிலையில் ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் இந்த பேச்சுவார்த்தையில் அழைக்கப்படாது ஐரோப்பாவிற்கு பாரிய ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் France நாட்டு அதிபர் மாக்ரோன் அவர்கள் உடனடியாக ஐரோப்பிய தலைவர்களை Paris உக்கு அழைத்திருந்தார். இந்த Paris உக்கு அழைத்த பிற்பாடு நேற்றைய தினம் Paris இல் இது சம்பந்தமான உக்ரைன் மாநாடு ஒன்று நடத்தப்பட்டிருந்தது. இந்த உக்ரைன் மாநாட்டின் பொழுது ஐரோப்பா நாட்டுடைய சமாதான படைகளை உக்ரைன் நாட்டுக்கு அனுப்புவது பற்றியும், மேலும் ஐரோப்பாவிற்கான தனி இராணுவ அமைப்பொன்றை கட்டமைப்பை உருவாக்குவது சம்பந்தமாகவும் பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது இவ்வாறு இருக்க, உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் இது சம்பந்தமாக கருத்து வெளியிடுகையில், உக்ரைனை அழைக்காத இருதரப்பு பேச்சுவார்த்தை எவ்வகையிலும் பலனளிக்க மாட்டாதென்றும், ஐரோப்பாவானது தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஐரோப்பாவிற்கான தனி இராணுவ அமைப்பொன்றை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் வேண்டுதல் விடுத்திருக்கின்றார். 2025ஆம் ஆண்டுக்குரிய இலங்கையினுடைய வரவு செலவு திட்டமானது இன்றைய தினம் இலங்கையினுடைய அதிபர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்களால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையினுடைய 2025ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்திற்கான தொகையானது 7190 பில்லியனாகவும், இதே வேளையில் அரசாங்கத்துக்குரிய 2025ஆம் ஆண்டுக்குரிய வருமானமானது 4990 பில்லியன் ரூபாக்கள் இருப்பதாகவும், தொண்டு Velum தொகையாக 2700 பில்லியன் ரூபாக்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமாகாணத்துக்குரிய அபிவிருத்திக்காக இலங்கையினுடைய அரசாங்கமானது 5000 மில்லியன் ரூபாக்களை ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்துடைய வட்டுவாகல் பால நிர்மாணத்துக்காக இலங்கையினுடைய தற்போதைய அரசாங்கம் 1000 மில்லியன் ரூபாக்களை ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும், வடக்கு மற்றும் கிழக்கு மற்றும் மலைநாட்டினுடைய அபிவிருத்திக்கும் இலங்கை அரசாங்கம் பாரிய அளவு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
பிப்ரவரி 22 முதல் மார்ச் 10 வரை மாபெரும் மலிவு விற்பனை. சிறுவர் ஆடைகள் அனைத்தும் கிளியரன்ஸ் தள்ளுபடியில். புது டிசைன் லெஹங்கா, பிரைடல் சாரீஸ், மாப்பிள்ளை சூட்ஸ், வேஷ்டி செட் மற்றும் மேட்சிங் கலர்ட் ஷர்ட் வேஷ்டி செட்ஸ் அனைத்தும் மிக மலிவு விலையில் உங்கள் கோபுரா ஞானத்தில். Rheinische Straße 54 44 137 Dortmund.